Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். பூரிக்கு நம்ம கிழங்கு செய்வோம். அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் கட்டியாக கொல கொலன்னு இருக்கணும்னா கிழங்க இறக்குற டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கரைச்சி விட்டுக்கணும். இந்த ஸ்பூன் ஐஸை பாருங்கள், எத்தனையோ ஐஸு நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். இந்த ஐஸு டிஃப்ரெண்ட்டு. கடையில் ரஸ்னா பாக்கெட் விற்கும், அதை வாங்கி கொண்டு வச்சு ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு அதை எடுக்கிறதுக்கு வசதியாக ஸ்பூனையும் குத்தி வச்சுருக்காங்க. குட்டீஸ்களோட டிப்ஸ் இது. நம்ம காய்கறி பழங்கள் வாங்கிட்டு வந்தோன்னா கேரி பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சா சீக்கிரத்தில் அழுகிரும். அதே இது இந்த மாதிரி பேப்பரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ஒரு வாரத்துக்கு கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தக்காளிலாம் பேப்பர் கவரில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும் போது நீங்கள் எப்போ எடுத்தாலும் அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு ட்ரெஸ்ஸு வர்ற கவர் எல்லாமே நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம், காய்கறி வைக்கிறதுக்காண்டியே. வீட்டில் ஓடாத டைமிஸ் கிடந்துச்சு, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டிருக்கிற மொபைல் வயரும் அந்த சார்ஜரையும் வச்சுமே நம்ம கனெக்ஷன் கொடுத்து சூப்பராக செலவே இல்லாமல் டைமிஸை ரெடி பண்ணியாச்சு. கடையில் கொடுத்தா கூட செலவாகும். நீங்களும் இந்த மாதிரி வேண்டாத பொருளை வச்சு யூஸ்ஃபுல்லாக எதுவும் செய்ய முடியுமானா இப்போ டைமிஸ் நல்லாவே ஓடுது. பழைய மொபைல் சார்ஜர் தான் அது, எக்கச்சக்கம் இப்போ எல்லார் வீட்லேயும் ஃபோன் வாங்க வாங்க அங்கங்கே போட்டுருவோம், அதை வச்சு ரீயூஸ் பண்ணியாச்சு. வீட்டில் சமைக்கிறதுக்கோ இல்லை ஸ்வீட் செய்கிறதுக்கோ முட்டை அதிகமாக பயன்படுத்தும். சில பேருக்கு அந்த முட்டை ஸ்மெல் இருக்குன்னு சொல்லி அதை சாப்பிட மாட்டாங்க. அப்படி முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் டிப்ஸு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முட்டையெல்லாம் இப்போ உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த மஞ்சள் கருவை ஒட்டி திக்காக ஒயிட் கலரில் ஒரு லேயர் மாதிரி தருது. அதை மட்டும் நல்லா நம்ம ஸ்பூனை வச்சு எடுத்துட்டு இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் இந்த முட்டையை ஆட் பண்ணோன்னா முட்டை ஸ்மெல்லே வராது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ஸ்மெல் இல்லாமல் நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு அந்த ஒயிட் கலரை மட்டும் எடுத்துட்டுனாலே போதும், கவிச்சை இல்லாமல் இருக்கும். கிச்சனில் நம்ம டெய்லி காலையில் சமைக்கும் போது ஃப்ரிட்ஜை திறந்து ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்து அத்தனை பாக்ஸையும் ஸ்பேஸையும் அடைச்சிட்டு இருக்கிறத விட நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கும்போது ஏதாவது கையிலேருந்து கூட மிஸ் ஆகி கீழே விழும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் டீ போடுறதுக்கு தேவையான இஞ்சிலேருந்து சமைக்க தேவையான பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை நமக்கு என்னென்ன நாளைக்கு தேவையோ அதை இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா காலையில் சமைக்கும் போது இந்த ஒரு பாக்ஸை மட்டும் அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து தூக்கி கிச்சனில் வச்சுக்கலாம். நிறைய பாக்ஸ் பாக்ஸாக வைக்காமல் இந்த ஒரு பாக்ஸ்லேயே நமக்கு தேவையானது எடுத்து சமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே நல்லா ஹோலும் கொடுத்துருக்கிறதுனால சீக்கிரத்தில் இதில் கெட்டும் போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.
டெய்லி டிஃபனுக்கு என்ன செய்யன்னு யோசிக்கிற நேரத்தில் பொங்கல், வெண்பொங்கல் ஒரே மாதிரியே செய்வோம். இந்த மாதிரி மல்லி பொங்கல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக சாம்பார் இருந்தால் கூட இந்த மல்லி பொங்கல் வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். ஜீரகமும் மிளகும் தட்டி போட்டு தான் நம்ம பொங்கல் வைப்போம். இப்போ இந்த கொத்த மல்லியோட வத்தல், ஜீரகம், மிளகு வறுத்துட்டு மிக்சியில் நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து நம்ம எப்பவும் போல் பொங்கல் செய்யும் போது இந்த தண்ணியை ஆட் பண்ணிட்டுனா பொங்கல் பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்ல மிளகோட காட்டமும் இறங்கி இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த பொங்கலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வாங்கி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கடைசியில் கீழே கொஞ்சம் நீர் விட்ட மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்ம உப்பை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதுவும் எப்படியும் இதில் ஏதாவது நச்சுத்தன்மை இருக்குன்னு தெரிஞ்சால் இந்த உப்பு வறுக்கும் போதே ரெண்டு இனுக்கு முருங்கைக்கீரையும் நம்ம போட்டு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வறுத்த பிறகு முருங்கைக்கீரையை நம்ம தனியாக எடுத்து போட்டுட்டு தான் ஸ்டோர் பண்ணணும். உப்போட நிறம் மாறிடக்கூடாது. லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி வறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு நீர் கசியாது. பாட்டில்லையோ செராமிக் பாட்லேயோ உப்பை நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில்வர் டப்பாவில், தகர டப்பாவில், பிளாஸ்டிக்லலாம் வைக்கும் போது உப்பு அரிச்சு நமக்கு ஓட்டை உள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி செராமிக் பாட்டிலில் நான் உப்பை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம உப்பை எப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுறோமோ அப்போது நம்ம உப்பு வச்சுக்கிற பாத்திரத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு காய்கறியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு நம்ம வாங்கி வைக்கிறோன்னா அந்த வார கடைசியில் அந்த காய்கறி எல்லாமே காலியாகிற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து வாங்கிக்கணும். அப்படி காலியாகாமல் ஒன்று ரெண்டு மிஞ்சி இருக்குன்னா அதுக்காண்டி ஒரு டிப்ஸு தான். அன்னைக்கு நம்ம கடைசி நாளுக்கு ஒரு இந்த மாதிரி சாம்பார் சாதம் வச்சு விட்டுறலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கிட்டோன்னா இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், நம்ம கேரட் பீன்ஸ் எல்லாம் வாங்கும்போது எப்படியும் ஒன்று ரெண்டு மிஞ்சுற மாதிரி இருக்கும். சொரைக்காய், சௌசௌக்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் சாதம் செஞ்சால் அன்றைக்கி வேலையும் நமக்கு ரொம்ப ஈஸி. இப்போ எல்லா காய்கறி போட்டு சாம்பார் வச்சாலும் சாதம் தனியாக வைக்கணும், கூட்டு தனியாக வைக்கணும், ரசம் தனியாக வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி சாம்பார் சாதம் செய்யும் போது தொட்டுக்கிறதுக்கு வெறும் தயிர் வெங்காயம் இருந்தால் கூட போதும். நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கிச்சனில் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் சமைச்சு எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். கிச்சனில் டைமையும் மணியையும் வேஸ்ட் பண்ணாமல் எந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து செஞ்சோன்னா ஒவ்வொரு பொருளுமே வேஸ்ட் ஆகாமல் நமக்கு கிடைக்கும்.